காக்கா காக்கா கனகவேல் காக்கா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்தில் நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இல்லை அட போமா நீ வீடியோக்காக எதையாவது ஒன்று சொல்லிட்டு தெரியாது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க கீழே. அப்படி இல்லை, உண்மையாலுமே நம்ம நினச்சா நம்ம வாழ்க்கையை மாற்றிக்க முடியும். இது சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ண ஒரு விஷயம். இந்த இறை நம்பிக்கை இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு இந்த மேஜிக் இதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா சயின்ஸை நம்புங்க. சயின்ஸ் law of attraction, அதாவது விதி. இது கண்டிப்பாக இது ஒரு விதி அப்படின்னு சொல்லுவோம்ல, சயின்ஸில் நம்ம லாஸ் படிச்சிருக்கோம்ல, கண்டிப்பாக இது நட இது பண்ணால் இது நடக்கும். Every action has an equal and opposite reaction. நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்கன்னா அதுக்கு எதிர்வினையாக ஒரு செயல் நடக்கும் அப்படின்றத நம்ம நம்புகிறோம், பா கண் கூட பார்க்குறோம் இல்லை, அந்த மாதிரியான ஒரு விஷயந்தாங்க இது. நம்ம வாழ்க்கை இப்படி இருந்துக்கிட்டே இருக்கே, நம்ம வாழ்க்கை எப்போ மாறும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். பட் நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கைக்கு காரணமே நம்ம தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மையாலுமே நீங்கள் படுற கஷ்டத்துக்கும் நம்ம படுற வேதனைகளுக்கும் துன்பத்துக்கும் நம்ம தான் காரணம்னா, அடப்போமா நீ உனக்கு ஒரு வேலையில் ஏதாவது ஒரு கண்டென்ட்டை தூக்கிட்டு ஓடி வந்து என் எங்கள்கிட்ட ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் நினைப்பீங்க. உண்மையாலுமே நம்ம ஈர்த்த விஷயங்கள், நம்ம ஆழ்மனதில் உள்ள விஷயங்கள் இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையாக வாழ்ந்துட்டுருக்கோம். உண்மையாக உங்கள் ஆழ்மனதை மாற்றினா உங்கள் வாழ்க்கை மாறும். இது யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நம்மள நிறைய பேர் புலம்புவோம், நம்ம எல்லா சாமியும் கும்பிட்டோம், எல்லா சாமியும் என்னை கைவிட்டுடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நம்ம ஆழ் மனசும் நம்மளுடைய எண்ண அலைகளும் நம்ம நடந்துக்கிற விதமும் தான் நம்மளை வந்து இப்படி ஆக்கியிருக்கு அப்படின்றத நம்ம என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ அன்னையிலேருந்து நம்ம வாழ்க்கை மாறுங்க. நம்ம எதை மறந்துடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நன்றி உணர்வு. கண்டிப்பாக இந்த நன்றி உணர்வுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், மெடிடேஷன் பண்ண வேண்டாம், பெருசாக உட்காந்து தியானம் பண்ண வேண்டாம், சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணி அப்படி இப்படி இப்படின்னு பயங்கர சுத்தபத்தமாக இருக்கணும், அந்த மாதிரியான இதெல்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்றவங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்க. என்னங்க நன்றி உணர்வு அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குதில்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல ஆரம்பிங்க. சாப்பிட உட்காருங்களா, இந்த சாப்பாடு கொடுத்ததுக்கு நன்றி, இந்த உணவு இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த ஒரு வேளை உணவுக்காக எவ்வளோ பேர் போராடிட்டு இருக்காங்க, அந்த உணவை நம்ம இங்கே உட்காந்து சூப்பராக சாப்பிட்றோம், அதுக்கு நன்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு வண்டியில் போகிறீங்க, உங்களுக்கு ஸ்கூட்ரு இல்லை சைக்கிளே கூட இருந்தால் கூட அதுக்காவது உங்களுக்கு கொடுப்பினை இருக்குல்ல, அதுக்கு நன்றி சொல்லுங்கள். நம்ம கீழே விழுந்துருவோம், கால் அடிபட்டுரும். அப்போ நான் எல்லாம் என்ன நினச்சிப்பேன்னா, நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, நான் என்ன நினைப்பேன்னா, ஓ பெருசாக அடிபட போகிறது நமக்கு கால் சின்ன காயத்தோடு முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சி நான் அதுக்கு ஒரு நன்றி சொல்வேன். உண்மையாலுமே அந்த மாதிரி நீங்கள் ஒரு நன்றி உணர்வோடு இருக்கும்போது உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே பாசிட்டிவாக தாங்க ஆகும்.
இது ரொம்ப சயின்ஸ் படி ப்ரூவ் பண்ண ஒரு டெக்னிக். அதுக்கப்புறம் நானுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண டெக்னிக். இதில் மோஸ்ட் நான் என்ன ஃபாலோ பண்ணேன், அது மூலயமா என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆனன்றது தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டும் வரேன். இது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன் அண்ட் அதுக்கான ரிசல்ட்டும் எனக்கு கிடச்சிது. நான் அதை ஃபாலோ பண்ணலன்னா அப்போது என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நன்றி உணர்வு வெளிப்படுத்துங்க. அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்டார்டிங் கேட்கும்போது இதெல்லாம் ஒரு காமெடியாக தான் இருந்துச்சு, என்னாலையுமே பண்ண முடியல. நீங்கள் வந்து செய்கிற ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கும் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை பயங்கரமாக ப்ளூம் ஆகும். பண விஷயத்துக்கு மெயினாக நான் சொல்கிறேன். பணம் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருப்போம், நம்ம கடனில் இருக்கோம், பயங்கரமான பிரச்சனை, எனக்கு இன்றைக்கி பணம் அவசியமாக தேவை அப்படின்ற அந்த சூழ்நிலையிலலாம் இருப்போம். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, வா நிறைய பேர் வீடு தேடி வந்து நம்மளை அசிங்கப்படுத்துகிறவங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது நம்மளால் உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னால் கண்டிப்பாக என்னை அடிக்க தான் வருவீங்க. பட் இது தாங்க உண்மை. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம பணத்தின் மீது வைத்துள்ள அந்த நம்பிக்கை, நம்ம பெரியவங்க நமக்கு சொன்னது என்னென்னா, நம்ம கஷ்டப்பட்டால் நமக்கு பணம் வரும் அப்படின்ற மாதிரி, பணம் வந்து பணக்காரங்கள்ட்ட தான் இருக்கும், நம்மக்கிட்ட வராது அப்படின்ற மாதிரி. நாளைக்கே ஒரு உனக்கு ஒரு ஒரு லட்சம் வரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படி கிடையாது. நம்ம மனசு ஒன்றை ஏற்றுக்காது. ஏன்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணது அப்படி, நம்ம வாழறது அப்படி, நம்மளை அப்பா அம்மாவை பார்த்து வளர்ந்தது அப்படி. ஏன்னா பணம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம சம்பாதிக்கணும், இவ்வளோ தான் வரும் நம்மக்கிட்ட, நம்மளுக்கு தகுதி இவ்வளோ தான். இப்போ நான் இதை படித்தேன் அப்படின்னா உங்களால் எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்க முடியும்? யோசிங்க பார்ப்போம். நீங்கள் இப்போது எவ்வளோ சம்பாதிப்ப அப்படின்னு கேட்டால் நமக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒன் லேக் அந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். அது அதையும் தாண்டி வேறு என்ன பெருசாக நம்ம அச்சீவ் பண்ணோம், ஒன் கோ க்ரோர் அப்படின்னு சொல்லும்போது நம்மளை முட்டாளாக நம்ம மனசே சொல்லும், ஏய் ஒன் க்ரோர் பெருசாக ஆசைப்படாத அப்படின்ற மாதிரி நம்ம மனசு ஃபஸ்ட்டு நம்மளை டம்மி பண்ணுங்க. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம எண்ணங்கள் தான்.
எண்ணங்களை மீறி இல்லை நான் ஒன் லேக் சம்பாதிப்பேன் மாதம், இல்லை நான் வந்து பத்து லட்சம் சம்பாதிப்பேன் மாதம் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் மனசு உங்களை கேலி பண்ணும். ஒரு பத்து நாள், ஒரு இருபது நாள் கூட கேலி பண்ணட்டும், ஒரு மாதம் கூட கேலி பண்ணட்டும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது மூணாவது மாதத்தில் உங்கள் மனம் வந்து நீங்கள் சொல்கிறத நம்ப ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக அதுக்கான வழி வகுக்கும். உண்மையாக இது வந்து சயின்ஸ் படி ப்ரூவனான ஒரு டெக்னிக்குங்க. உடனே நீங்கள் எடுத்துகிட்டு வராதிங்க, அப்போனா நாளைக்கு நான் வந்து இது ஆகணும் அது ஆகணும், இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு விதண்டாவாதத்துக்குன்னு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து விட்டுருங்க இந்த கதையை.
நம்ம எண்ணங்கள் தான் அந்த பணத்தை ஈர்க்க முடியாதபடி பண்ணுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பணம் நமக்கு தேவை அப்படின்றது மட்டும்தான் ஈர்ப்போம். அதாவது நமக்கு ஒரு வீடு இருந்தால் போதும், ஒரு கார் இருந்தால் போதும், அந்த அளவுக்கு தான் நம்ம சம்பாதிப்போம். அதுக்கு மேலே பெருசாக நம்ம வந்து எலான் மாஸ்க் மாதிரியோ பில்கேட்ஸ் மாதிரியோ திங்க் பண்ண நினச்சாலே நம்ம வாழ்க்கை அப்படி மாறிடும்னு நினச்சி பாருங்கள் ஒரு நிமிஷம். டக்குன்னு நமக்கு அந்த கற்பனையே போகாது. எப்படி ஆகும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நம்ம மனசு நம்மளை பிரேக் போடும். அதனால் நம்ம மனசை ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். எப்படி அப்படின்னா, அதாவது ஆழ் மனதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும்.
டெய்லியும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னவா ஆக போகிறீங்க, எவ்வளோ ஏர்ன் பண்ணணும் அப்படின்றத ஒரு ஷீட்டில் எடுத்து எழுதுங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி எழுதுங்க. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே நீங்கள் எழுதுனதை திரும்ப சொல்லி பாருங்கள், படித்து பாருங்கள். அது உங்களுக்கு ஆழ் மனசில் பதிய ஆரம்பிக்கும். உடனே புரிஞ்சு உடனே நடக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு கால அவகாசம் எடுத்துக்கும் கண்டிப்பாக. இப்போ ஒரு குழந்தை வயிற்றில் உருவாகுது அப்படின்னா அதுக்கான ஒரு ஒம்பது பத்து மாதம் எடுத்துக்குது இல்லை, அந்த மாதிரி தான் ஒரு ஒரு காலகட்டம் ஒரு ஒரு வேலைக்கும் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் வந்து என்னவா ஆகணும் அப்படின்றத ஒரு சின்னதாக டெய்லியும் எழுதிட்டே வாங்க. அந்த மாதிரி எழுத முடியாதவங்க கற்பனை பண்ண முடியும். சில படங்கள்லாம் நம்ம பார்த்தோன்னா டக்குன்னு விஷுவலைஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு கற்பனையாக காட்சிப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னால் நைட் தூங்க போகிற நேரத்தில் நீங்கள் அந்த மாதிரி காட்சிப்படுத்துங்க. நீங்கள் என்னவா ஆக போகிறீங்க, எப்படி வாழ போகிறீங்க, சூப்பராக ஃபேமிலியோட அழகாக சந்தோஷமாக காரில் போகிற மாதிரி, என்ன வேணுமோ விரும்புகிற விரும்புகிறதெல்லாம் வாங்குற மாதிரி, பசங்களுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி, இதெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். ஆனால் உங்கள் மனசு ஃபஸ்ட் எடுத்தோடனே என்ன சொல்லும் தெரியுமா? டேய் இன்றைக்கி ஒரு வேலைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம், நீ என்னடா இதெல்லாம் நினைக்கிறேன்னு ஃபஸ்ட்டு நம்மளை தடை போடும். அப்படி தான் சொல்லும். நம்ம தான் அதை ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். எப்படி இப்போ நம்ம வண்டி ஓட்டும் போது ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது என்ன பண்ணுவோம், கான்ஷியஸாக நம்ம வந்து வண்டி ஓட்டுறது, பிரேக் பிடிக்கிறது, கீர் போடுறது, இதெல்லாம் வந்து நம்ம கான்ஷியஸாக பண்ணுவோம். அதுவே வந்து ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு ஆறு மாதம் கழித்து ஆட்டோமேட்டிக்காக கனவு கண்டுகிட்டே நம்ம வண்டி ஓட்டுவோம், கனவு கண்டுகிட்டே எல்லாமே பண்ணுவோம், பிரேக் போடுவோம். அது மாதிரி உங்களுக்கு அது ப்ராக்டிஸ் ஆகிடும். நீங்கள் பண்ண பண்ண அது ப்ராக்டிஸ் ஆகிடும். இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மணி அட்ராக்ட் பண்ணும். மணி உங்களுக்கு பிரச்சனை தீரணும்னா இதை பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் நிகழும். அதுக்கப்புறம் பிரபஞ்சத்து கூட பேசுகிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் காலையில் ஏர்லி மார்னிங் நீங்கள் ஏஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப ஹாப்பி. நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா டெரஸ்க்கு போயிடுங்க, இல்லைனா ஹால்லே கூட உட்காந்து எங்கே உட்கார முடியுமோ, எங்கே உங்களுக்கு ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்களோ அங்கே உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துக்கோங்க. டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் உங்களை வந்து அமைதிப்படுத்துங்க. மனசு அமைதியான உடனே உங்களுக்கு என்னவா ஆகணும் அப்படின்றத நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். அதாவது வானம், இயற்கை, இதெல்லாமே தான் பிரபஞ்சம், நம்மளுடைய பிரபஞ்சம். ஸோ நீங்கள் என்ன ஆகணும், என்னவா ஆக போகிறீங்க அப்படின்றத நீங்கள் அப்படியே பேச்சு மூலயமா சொல்லுங்கள். ஃப்ரெண்டுகிட்ட பேசுவோம்ல, அந்த மாதிரி பேசிட்டு அந்த மாதிரி சொல்லுங்கள். ஒரு கால் மணி நேரம் எடுத்துக்கோங்க. இதுக்கான டைம் நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். காமான நேரத்தில் பண்ணிங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக நீங்கள் பேசுகிறது, உங்கள் சொல்கிற விஷஸ் எல்லாம் டக்குன்னு ரீச் ஆகி உங்களுக்கு நடந்தே தீரும். இது வந்து சயின்ஸ் படி உண்மையான ஒரு விஷயம். புரிஞ்சிக்கிறதுக்காக இவருடைய கதையும் சொல்கிறேன். இவர் குட்மேன். இவர் வந்து ஃப்ளைட்டில் பறக்கக்கூடிய ஒரு ஆள், பயங்கரமாக அப் அண்ட் டவுன் எல்லாத்தையும் பார்த்து ரசித்த ஒரு ஆள். ஒரு முப்பத்தஞ்சு வயசில் ஃப்ளைட்டில் இருக்கார். ஃப்ளைட்டில் இருக்கும்போது அவரோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகிடுச்சு. ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆகி பவர் ஹவுஸ் மேலே இடித்து கிராஷ் ஆகி அவர் வந்து பயங்கரமான ஒரு சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிட்டார். அதாவது அவருக்கு காதுக்கு கீழே எதுவுமே ஒர்க் ஆகலை. அவரோட ஸ்பைனல் கார்டு நொறுங்கி போச்சு, அவருடைய இருதயம் சுருங்கி போச்சுன்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து டோட்டலி கொலாப்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அவர் ஜஸ்ட் பார்க்க முடியும், கேட்க முடியும், அவ்வளோதானே விஷயம் தவிர அவருக்கு மூமெண்ட், வாயும் பேச முடியாது, எல்லாமே அப்படி அப்படியே எல்லாமே ஸ்டாப் ஆகிடுச்சுங்க.
கிட்னிலாம் ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இவர் வந்து இதுக்கப்புறம் வீல் சேரில் தான் அவரோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் வந்து கற்பனை பண்ண ஆரம்பித்தார். ஆறு மாதம், அதாவது பெட்டில் அட்மிட் ஆகி சிக்ஸ் மந்த்தில் கிறிஸ்மஸ் வரதா இருந்துச்சு. அவர் கற்பனை பண்ணது என்னென்னா, அந்த கிறிஸ்மஸ் அப்போது டைமெல்லாம் அவர் வந்து எழுந்து நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு வந்தார். டெய்லியும் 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 விசுவலைசேஷன். டாக்டர்ஸ் சொன்னது இதுக்கப்புறம் அவருக்கு எந்த வேறு எந்த இதுவுமே கிடையாது, மூமெண்ட்டே கிடையாது, அவர் ஜஸ்ட்டு வந்து வீல் சேரில் தான் அவருடைய வாழ்க்கை போக போகுது அப்படின்ற மாதிரி. பட் அது எல்லாமே தகர்த்தெறிஞ்சார். அதாவது விஷுவலைசேஷன், அவர் எழுந்து நடக்க ஆரம்பித்ததாகவும் நல்லா பேச ஆரம்பித்ததாகவும் எல்லார்கிட்டையும் சிரிக்கிறதாகவும் இதெல்லாம் வந்து டெய்லியும் கற்பனை பண்ணிட்டு வந்தார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, அது கிறிஸ்மஸ் அப்போது பிஃபோர் அவர் டிஸ்சார்ஜ் ஆகி போகிறாரு. எப்படி அப்படின்னா, கையில் ஸ்டிக்கோட அவர் சொந்தமாகவே நடந்து போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய மோட்டிவேஷன். நம்மளாக இருந்தால் அந்த நேரத்தில் சுக்கு நூறாக உடஞ்சி நம்ம லைஃபே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே எண்டப் பண்ணிப்போம். நம்ம எண்ணம் என்ன பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே நம்மளை டவுன் பண்ணிடும்.
ஸோ
அந்த எண்ணம் வந்து உங்களுடைய விஷஸை சீக்கிரமாக நடத்தி கொடுக்கும். அவர் நினச்ச உடனே அடுத்த நாளே நடந்துடல, அதுக்கான கால அவகாசம் எடுத்துக்குது. அதாவது எந்த விஷயத்துக்கு எந்த கால அவகாசமோ அந்த விஷயத்துக்கு அந்த கால அவகாசம் நம்ம கொடுக்கணும். பொறுமையும் அவசியம், முயற்சியும் அவசியம் கண்டிப்பாக. ஆனால் இது நடக்கும். இதுதான் law of attraction. அண்ட் நீங்கள் யூனிவர்சிட்டி இப்படி தான் பேசணும். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன விஷயத்தை வைங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப அப்படியே இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்களா, அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு வைங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. டெய்லியும் காலையில் சொல்லுங்கள், தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள், தீர்ந்ததாக சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனை தீர்ந்ததாக சொல்லணும். பிரச்சனை என்ற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பணம் அதிகமாக வேணும் அப்படின்னா, எனக்கு இவ்வளோ பணம் வந்து கொண்டே இருக்கிறது, அதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். இதை சொல்லிக்கிட்டே வாங்க. கன்ஃபார்மாக உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் கண்டிப்பாக. ஆனால் ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு சேஞ்சஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும், கண் முன்னாடி தெரிய ஆரம்பிக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோ ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு. அடுத்தடுத்த manifestation டெக்னிக்ஸும் நான் சொல்கிறேன். இதெல்லாமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண டெக்னிக்ஸ் தான். மா இதெல்லாம் செய்ய முடியாதுமா, ஆனால் என் வாழ்க்கை மாறணும் அப்படின்றது வந்து கேட்குறது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். உங்கள் கையிலே விட்டுடுறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. மேலும் அடுத்தவங்களுக்கு இது ரீச் ஆகும். உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலிமா எனக்கு தெரிவிச்சிருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.